மதுரை திருப்பரங்குன்றம் முருகன் கோயிலில் அந்த தீபத்தை, கார்த்திகை தீபத்தை ஏற்றினாங்க சார். நான் சொன்னேன் சார், ஆறு மணியில் இருக்கும்போது நான் ஏழு மணி வரை அந்த லைவ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது அந்த ஃபேஸ்புக்கில் சோசியல் மீடியா லைவ் எல்லாம் பார்த்தேன். அந்த ஹிந்துவினுடைய லைவ்லேயும் பார்த்தேன் சார். நான் ஸோ நூறு வருஷத்துக்கு அப்புறம் திருப்பரங்குன்றத்தினுடைய அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றிட்டா ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் சார். ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரைக்கும் ரொம்ப கேஃபியாக இருந்தேன். ஓகே, நீதிமன்றம் தடை போடலை, நீதிமன்றம் அதுக்கு உத்தரவு சரிதான் சொல்லியிருக்குது, போலீஸ் பாதுகாப்பு தரமான்னு சொன்னீங்கன்னா சிஆர்பி வச்சு நீங்கள் பண்ணிக்கலான்னு அனுமதி கொடுத்துருக்காங்க சார். தீபம் ஏற்றிட்டாங்கன்னு நினச்சேன். பட் எனக்கு கூடி அந்த தீபத்தை பார்க்கும்போது ஒரு சந்தேகம் இருந்தது. அந்த என்ன எல்லாம் பிளான் பண்ணி பெரிய இது வச்சு ஏற்றுறாங்களே, நம்ம இந்து முன்னணி சேர்ந்தவங்க யாரையும் காணுமே, அல்லது ஆர்எஸ்எஸ்காரங்க யாரையும் காணுமே, அல்லது பிஜேபி யாரையும் காணுமே, ரொம்ப தேடி பார்த்தா யாரும் இல்லை, எல்லாம் புதுசாக இருந்தது. இருந்தாலும் எனக்கு ஒரு சரி ஏற்றிட்டாங்க, திருப்பரங்குன்றம் தீபத்தை ஏற்றிட்டாங்கன்ட்டு இல்லை தொலைக்காட்சியிலையும் நியூஸ் வந்துச்சு. ஏழு மணிக்கு அப்போ தான் சார் தெரியுது, அந்த தீபத்தூணில் ஏற்றல, அங்கே இருக்கிற உச்சி பிள்ளையார் கோயிலில் தான் ஏற்றிருக்காங்கன்னு, ரெகுலராக ஏற்றுறதா ஏற்றிருக்காங்கன்ட்டு. ஏமாந்துட்டோம் சார், இந்துக்கள் எல்லாம் ஏமாந்துட்டோம். எல்லாரும் நம்பிக்கையாக இருந்தோம், நடந்துட்டோம். ஓகே, ஒரு மிகப்பெரிய பிரச்சனை சால்வ் ஆகிடுச்சு, ரொம்ப நாள் காலந்து இழுத்துட்டு இருக்க பிரச்சனை சால்வ் ஆகிடுச்சுன்னு நினச்சா தமிழக அரசு நம்மளை ஏமாத்திடுச்சு சார். தமிழக அரசு இந்து மக்களை ஏமாத்திடுச்சு சார். நீதிபதி அந்த தீர்ப்பை உடனே கொடுக்கல சார். பல முறை அதுக்கு வாதாடி இருக்காங்க, அரசு வாதாடி இருக்குது, இந்து முன்னணி சேர்ந்தவங்க வாதாடி இருக்காங்க, வழக்கறிஞர் வாதாடி இருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி அந்த நீதிபதி திருப்பரங்குன்றம் மலைக்கு வந்திருக்கிறார் சார். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அந்த மலையை சுற்றி பார்த்துருக்கிறார். அந்த தீபத்தூண் எங்கே இருக்கிறது, அந்த உச்சி பிள்ளையார் எங்கே இருக்கிறது, அதனுடைய சுற்று வட்டாரம் எப்படி இருக்கிறது, அங்கே மசூதின்னு சொல்ல அந்த மசூதி எங்கே இருக்கிறது, எல்லா இடத்தையும் தெளிவாக பார்த்துருக்கார் சார். ரெண்டு மூன்று மணி நேரம் அந்த ஜ நீதிபதியே அந்த திருப்பரங்குன்றம் மலையை சுற்றி வந்து தான் சார் தீர்ப்பு கொடுத்துருக்காரு சார். இது ஒரு சாதாரண தீர்ப்பு அல்ல, ஒரு வரலாற்று தீர்ப்பு. அவர் எடுத்தையும் கவுச்சன் இல்லை, ஆலோசித்து அவரே களத்துக்கு வந்து அவரே சோதித்து என்ன இருக்கிறது என்று பார்த்தா சார் போடுவாங்க. யூஸ்வலாக நீதிபதியில் ஸ்பாட்டுக்கு வரமாட்டாங்க, ஏதாவது ஒரு அரசு வழக்கறிஞர் அனுப்பி வைப்பாங்க, அல்லது ஏதோ அதிகாரி வருவார். ஆனால் நீதிபதியே நேரில் வந்து அந்த திருப்பரங்குன்றம் மலையை சுற்றி பார்த்து தான் சார் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காரு. நியாயமான தீர்ப்பு தான் சார். அது தமிழக அரசு நிறைவேற்றணும் இல்லை சார். பிளான் பண்ணி பிளான் பண்ணி அப்படி தள்ளி விட்டுருக்காங்க சார். பத்தாயிரம் மக்கள் கூட்டிருக்காங்க.
கடைசியில் அந்த அரசு அதிகாரிகள் நீங்கள் பத்து பேர் இருந்தால் உங்களை அனுமதி சொல்லிவிட்டு எல்லாரையும் அனுப்பிவிட்டாங்க சார். அனுப்பிட்டு கடைசி பார்த்தா முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. மேல்முறையீடு செய்திருக்காங்க, அதனால் ஏற்ற முடியாதுன்னு சொல்லி ஏமாத்தினாங்க சார். இந்துக்களை நம்ம ஏமாற்றிட்டோம். மகிழ்ச்சியாக இருந்தோம் சார். நான் நிறைய சோசியல் மீடியா டிவியில் பார்க்கும்போது ஓகே எப்பா ஏற்றிட்டாங்க தீபத்தெலாம், திருப்பரங்குன்றம் ஏற்றிட்டாங்க. ஆனால் ஏமாத்தினாங்க சார். சார் நம்ம இந்த விரல் வச்சு பட்டையை போடுறோம் இல்லையா, திருநீர் பட்டையை போடுறோம். இந்த விரலை வச்சு திருநீர் பூசணும். இந்த திருநீர் விரலை வச்சு சந்தனம் பூசுகிறோம், குங்குமம் விடுறோம் சார், திலகம் விடுறோம். எல்லாமே இந்த விரலை தான் பயன்படுறோம். இந்த விரல் முக்கியமானது சார். அதில் ஆள்காட்டி விரல் முக்கியமானது. இந்த அஞ்சு விரலில் ஆள்காட்டி விரல் முக்கியமானது சார். சார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற பொதுத்தேர்தல் வருது இல்லையா, அது மறந்துடக்கூடாது சார். இந்துக்கள்லாம் ஒன்றிணைஞ்சு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு பாடம் கமிக்கணும் சார், கூட்டணிக்கு ஒரு பாடம். இன்னைக்கு காலிலேருந்து திராவிட முன்னேற்ற கழக அறிக்கை, காங்கிரஸ் தலைவர்கள் அறிக்கை, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள் எம்பிக்கள் அறிக்கை, பேட்டி, வீடியோ, விடுதலை சிறுத்தைகள் அறிக்கை, பேட்டி, வீடியோ, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அத்தனை கூட்டணி கட்சி தலைவர்களும் ஒரே பேட்டி சார், ஒரே அறிக்கை சார். நேர்மையான தீர்ப்பு, சரியான தீர்ப்பு, வரலாற்று தீர்ப்பு, அதை சரி செய்து பிரச்சனையை சால்வ் பண்ணிருக்கணும்ல இந்த அரசு. அமுக்குள்ள செட்டில் பண்ணிருக்கணும்ல. தீபம் ஏற்றுறதா எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல, எல்லாமே செட்டில் ஆயிருக்கும்ல. ஒரு நியாயமான தீர்ப்பு தானே சார். நூறு வருஷத்துக்கு பிறகு ஒரு தீபம் ஏற்றுறாங்க சார், அனுமதிச்சிருக்கலாம்ல சார். திருவண்ணாமலை கோபுரத்துக்கு மலைக்கு செல்வதற்கு பக்தர்களுக்கு அனுமதி இல்லை. திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு சாமி போட போக முடியாது சார், அங்கே அனுமதி இல்லை. ரெண்டு மணிலேருந்து ஆறு மணி நேரம் கோயிலுக்குள்ளே யாரும் அனுமதிக்காம விட்டுருக்காங்க சார். அந்த நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து தமிழகத்தினுடைய அறநிலையத்துறை மேல்முறையீடு செய்கிறாங்க சார். இந்த அறநிலையத்துறை யார்? கோயிலுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், கோயிலில் தீபம் ஏற்றது தான் அந்த அறநிலையத்துறை. அதுவே நீங்கள் ஏற்றக்கூடாதுன்னுட்டு நீதிமன்றத்துக்கு மேல்முறையீடு செய்கிறாங்க. மேல்முறையீடு செஞ்ச பிறகும் அங்கனுடைய குரல் கொடுக்க அங்கனுடைய எதிர்த்து பாலிசியில் அங்கே அரசு அதிகாரிகளோ அரசு காவல்துறையோ யாருமே வரல சார். அதுக்கப்புறம் தான் அந்த நீதிபதி சிஆர்பி வச்சு நீங்கள் தீபத்தை ஏற்றுங்கன்னு சொல்லிருக்கிறாரு. ஏமாந்துருச்சோம் நம்ம இந்துக்கள்லாம் ஏமாந்துட்டோம். இந்துக்களில் பல ஜாதி இருக்கலாம், பதம் இனம் இருக்கலாம், பல மொழி இருக்கலாம், எல்லாரும் ஒன்றா இருக்கணும் சார். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்களும் திரு கருணாநிதியாக இருக்கட்டும், திரு ஸ்டாலினாக இருக்கட்டும், திரு உதயநிதியாக இருக்கட்டும், இந்து மதத்தை அசிங்கமாக பேசுகிறாங்க, பழிக்கிறாங்க. ஒரு தீபம் ஒரு தீபம் ஏற்றக்கூட அனுமதி இல்லையா சார் ஒரு கார்த்திகை மாதத்தில்?
ரொம்ப வருத்தமாக இருக்குது சார். ரொம்ப நம்பிக்கை இருந்தோம். நான் மட்டும் இல்லை சார், எல்லாருமே தமிழக மக்கள் எல்லாருமே ரொம்ப ஆவலாக இருந்து ரெண்டாவது ரொம்ப ஏமாந்துட்டாங்க, நொந்துட்டாங்க. சார் என்னடா இப்படி கவுத்துட்டாங்களே, அரசு நம்மளை ஏமாத்திடுச்சு சார். சார் பொதுவாக ஏமாறுறோம், வாழ்க்கையில் நிறைய ஏமாறுறோம். இன்னைக்கு காலையில் கூட நான் ஒரு நிகழ்ச்சியில் ஏமாந்தேன். பரவாயில்ல, வாழ்க்கை என்றால் ஏற்றம் இறக்கம் ஏமாற்றுதானே. ஆனால் கோயில் இந்த கொடியேற்றி இந்த தீபம் ஏற்றிடுவாங்கன்னு நினச்சோம் சார். ஆனால் ஏற்றலை சார், ஏற்ற முடியல. அரசு அனுமதிக்கலை சார், அரசு தடுத்துட்டு சார். டிசம்பர் நாலாம் தேதி நீதிமன்றத்துக்கு போகிறாங்க, முதல் வழக்கு எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க. எனக்கு நம்பிக்கை இல்லை சார். உடனே தீர்ப்பு வரும்னு தெரில, தள்ளி போடுவாங்க, கேள்வி கேட்பாங்க, பதில் சொல்லுங்கம்பாங்க, இழுத்துடும் சார். டிசம்பர் நாலாம் தேதி வராது சார். நமக்கு தீபம் ஏற்றுறது கார்த்திகை மாதம் சார், டிசம்பர் மூணாம் தேதி சார். இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு நம்மளை ஏமாற்றி விட்டது, இந்துக்களை ஏமாற்றி விட்டது சார். நம்ம திருநீறு இடுகிறோம், சந்தானம் இடுகிறோம், குங்குமம் இடுகிறோம். இந்த விரல் சார் முக்கியம். இந்த விரலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் இந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு நம்ம யாரும் ஓட்டு போடக்கூடாது சார். இந்துக்கள் யாரும் எவரும் எந்த இனமாக இருந்தாலும் சரி, எந்த மொழியாக இருந்தாலும் சார், யாராக இருந்தாலும் இந்து மக்கள் ஒன்றிணைவோம் சார். இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு காங்கிரஸுக்கோ விடுதலை சிறுத்தைக்கோ அல்லது கம்யூனிஸ்ட் கட்சிக்கோ அல்லது திமுக வந்து நாலு பேர் தான், நாலு பேர் தான் நிற்பாங்க. நாலு சின்னத்துக்கு நம்ம வாக்களிக்கக்கூடாது சார். இந்த நாலு சின்னங்களையும் நாம் புறக்கணிக்கிறோம் சார். அமைதியாக ஒரு புரட்சி பண்ணணும். இந்த ஒற்றை விரலால் எப்படி நம்ம திருநாமங்களை நம்ம இடுறோமோ அதே மாதிரி இந்த விரலை வச்சு அந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினில் இந்த திராவிட முன்னேற்றங்களுடைய அத்தனை கூட்டணிகளையும் தோற்கடிக்கிற மாதிரி ஓட்டு போடணும் சார். இது ஒரு சபதம் எடுத்துக்கோங்க சார். ரொம்ப வருத்தமாக இருக்குது சார், ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. சந்தோஷமாக இருந்தது சார், எப்பா கொடி ஏற்றிட்டாங்க, தீபம் ஏற்றிட்டாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கடைசியில் ஏழு மணிலேருந்து பார்க்க பத்து மணி வரைக்கும் பார்த்தா கலெக்டர் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டார். அனுமதிக்க முடியாது. பத்து பேர் அனுப்புகிறேன்னு சொன்னாங்க, மூணு பேருன்னு சொன்னாங்க, சரி ஒருத்தரே அனுப்புன்னு சொன்னாங்க. கடைசியில் யாரையும் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்துக்களை திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கின்ற அந்த தீப தூணில் ஏற்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு மறுத்து விட்டது, நம்மளை தடுத்து விட்டது, நம்மளை ஏமாற்றி விட்டது, நம்மளை அசிங்கப்படுத்தி விட்டது, நம்மளை வேதனைக்குள்ளாக்கி விட்டது சார்.
வலிக்குது, மனம் வலிக்குது. விடக்கூடாது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில், மே மாதம் வருகின்ற தேர்தலில் இவர்கள் சரியான பாடத்தை புகட்டணும் சார். விடக்கூடாது, விடவே கூடாது, விட்டுறவே கூடாது. இந்துக்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இவர்களை நாம் தோற்கடிக்காமல் விடவே கூடாது. சத்தியம், சத்தியம், சத்தியம்.